தனுசு தனுசு ராசியினருக்கு இதுநாள் வரை ஐந்தில் இருந்த யோக குரு ஆறில் மறைகிறார். ராசி அதிபதியாகி குரு ஆறில் எதிரியான சுக்கிரனின் வீட்டில் மறைவது அவ்வளவு நல்லது அல்ல. தேவையற்ற பிரச்சனைகளை நீங்களே தேடிக்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான வட்டி விகிதத்தில் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். எதிலும் சற்று நிதானத்துடன் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. ஆறாம் இடத்தில் குரு அடுத்தவர்களின் பணத்தை மூலதனமாக கொண்டு தொழில் தொடங்கும் எண்ணத்தை தூண்டுவார். கவனமாக இருக்கவும். சிலருக்கு அடுத்தவர்களின் பணத்தால் ஆதாயம் உண்டு. ஷேர் மார்க்கெட், வட்டி தொழில், சூதாட்டம் இவற்றில் ஈடுபடுபவர்கள் அதிகமான லாபத்திற்கு ஆசைப்படாமல் மிதமான போக்கை கடைபிடிக்கவும். சிலருக்கு வங்கி கடன் மூலம் வீடு வாங்கும் யோசனை வரும். அதற்கான முழு கடனையும் வங்கியை மட்டுமே சார்ந்து தகுதிக்கு மீறிய கடனை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. சிலருக்கு மறைமுக உறுப்புகள், வயிறு பகுதிகளில் நோய் கண்டறியக்கூடும். அதற்கான சிகிச்சையும் மருத்துவ செலவுக்கு பின் நோய் குணமடைதலும் உண்டாகும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். சிலருக்கு பணியிடத்தில் பிரச்சனைகளும் தேவைக்கேற்ற முறையான ஊதிய உயர்வும் தடைபடும். சிலர் குடும்பத்தை பிரிந்து அடிக்கடி வெளியூர், வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் சூழல் உருவாகும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவான ஊதியம் பணியிடம் அமையும். வேலைப்பளு அதிகரிக்கும். சிலருக்கு புதிதாக வம்பு வழக்குகள், சொத்து, வீடு, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். சிலர் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்வீர்கள். சிலருக்கு தாயாரிடத்தில் மனக்கசப்புகள் கூடும். சில குழந்தைகள், சிறு குழந்தைகள் எனில் தாயாருக்கு கூடுதல் தொந்தரவுகளை கொடுப்பார்கள். ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். சில குழந்தைகளுக்கு அடிக்கடி மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வது ஒரு வகையில் நல்லது. பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் சிலருக்கு தொழில் தொடங்கும் ஆசை உண்டாகும். அதற்காக அதிக கடனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் விரயம் உண்டு. சுப விரயமாக்கிக் கொள்வது சிறப்பு. வெளியூர், வெளிநாடு வேலைக்கு செல்வீர்கள். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவுக்கு ஏற்ற வரவும் உண்டாகும். பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். சிறு குழந்தைகளுக்கு நன்றாக பேச்சு வரும். குரு பார்வை இரண்டில் விழுவதால் ஆண் பெண் யாருக்கேனும் ஒருவருக்கு குருவின் பார்வை கிடைக்கும். கிடைக்கும் பட்சத்தில் சிலர் திருமணம் முடிந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவர். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி தனுசு ராசியினருக்கு எதிலும் எச்சரியா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாகும்.